பொருளை சரியான இதில் கொடுக்கணும், ஒரு எடை சரியான எடையில கொடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல.
என்ன? ஆ.
அந்த பொருள் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன கொடுக்குறோம் அதை தெரிஞ்சுக்கணும்.
நீங்க யார் தெரிஞ்சு சொல்லுங்க.
எ எதுக்காக செலவு பண்றோம்னு நோக்கம் தெரியணும்ல.
ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்கன்னு சொல்றாங்க.
நான் பாட்டுல கொண்டு போய் எதை வேணாலும் போட்டுடலாமா? ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னா என்ன நோக்கம், எதுக்காக கொடுக்குறோங்கிறது தான் ஆ.
அளவோட அளவோட போடுங்கன்னு அர்த்தம். ஒரு பொருளை
அளவு தெரிஞ்சுக்கிட்டு போடு.
ஆ எதுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது தெரியணும்.
ஒரு பொருளை அளவோட செய்யுங்க, அளந்து போடுங்க,
Right, okay. நம்மள்ட்ட எவ்வளவு பொருளாதாரம் இருக்கு,
எதுக்காக கொடுக்குறோம்?
எதுக்காக கொடுக்குறோம், ஏன் கொடுக்குறோம்?
தெரியும்.
இது வந்து அப்பவே என்ன சொல்லி வச்சிருக்காங்க, ஆத்துல போட்டாலும் ஆத்துல போட்டா சும்மா தான் போக போகுது. என்ன ஆத்துல போட்டாலும் சும்மா தான் போக போகுது, வேஸ்டா தான் போக போகுது. ஆனா இருந்தாலும் அப்பவே என்ன கிட்டத்தட்ட வந்து நமக்கு நினைவு தெரிஞ்ச நாள் வந்து ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்கிற பழமொழி நமக்கு தெரியும். உண்மைதானே சார்? இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இப்ப நம்ம வந்து எல்லாமே நாத்து விட்டு வச்சிருக்கோம். நடவு போட போறோம், மிஷின் நடவோ இல்ல சாதாரண நடவோ கை நடவோ ஏதோ போட போறோம். அதுக்கு உரங்கள் போட போறோம். இவ்வளவுதான் உரம் போடணும்னு நமக்கு தெரியுமா? நல்லா அனுபவ ரீதியா இருக்கணும் தெரியும், ஒரு சில பேர் தெரியாது. நம்ம வந்து ஒரு மனக்கணக்கு வச்சிருப்போம். நம்ம ஒரு மனசுக்குள்ள இத்தனை மூட்டை போடணும், இத்தனை மூட்டை யூரியா போடணும், டிஏ போடணும். இல்ல அனுபவ ரீதியா நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். இது ஒரு மாதிரி. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, கடைக்காரங்க, உர கடைக்காரங்க என்ன உரம் ரெக்கமெண்ட் பண்றாங்களோ அதை போடுவாங்க. அவங்க சொல்றதை கேட்பாங்க. இது இருந்தாலும் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருமே உழவன் செயலி ஆப் வச்சிருக்கோம். அந்த உழவன் செயலியில மொத காலமே பாத்தீங்கன்னா தமிழ் மண் வளம் அப்படின்னு சொல்லிட்டு மொத ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வச்சிருக்காங்க. அது உள்ளார உங்களுடைய மாவட்டம், நமக்கு கடலூர் மாவட்டம், வட்டம் கேட்பாங்க, காட்டுமன்னார் கோயில். கிராமம் பாத்தீங்கன்னா வீராணபுரம் கிராமம். சர்வே நம்பர் கேட்பாங்க, சர்வே நம்பரு கேட்பாங்க, சர்வே நம்பர் போட்டுறோம். சர்வே நம்பர் சப்டிவிஷன் கேட்பாங்க, அந்த சப்டிவிஷன் போட்டுட்டோம். அதுக்கு மேல வந்து நம்மளுடைய போன் நம்பர் கேட்பாங்க. அந்த போன் நம்பர் உள்ள கொடுத்தா உள்ள போயிடும். அதுக்குள்ள போனா நம்ம என்ன பயிர் செய்ய போறோம் அடுத்தது. இப்ப பெரும்பாலும் இங்க வந்து நெல்லா இருக்கு, நெல் பயிர் போட போறோம். அது வந்து மானாவாரியா இரவேன்னு கேட்போம். நம்ம வந்து பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இங்க போர்வெல் தான், அதனால இரவை பயிர்னு சொல்லி கொடுத்தோம்னா இதுல என்னென்ன உரம் போடணும், இந்த பயிருக்கு என்னென்ன உரம் போடணும்னு சொல்லிட்டு அதுவே வந்துடும். அதுக்கு நம்ம பாத்தீங்கன்னா நம்ம போன் நம்பர் கொடுத்தோம் இல்லையா, நம்ம போன் நம்பர் கொடுத்தோம் இல்லையா, அந்த போன் நம்பருக்கு எஸ்எம்எஸ் ஆகவும் நம்ம அனுப்பிக்கலாம். அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது பிரிண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு அஞ்சு ரூபா தான். இந்த மாதிரி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து எல்லாரும் செய்யணும். இதை உழவன் செயலும் செய்யலாம். இல்லை அப்படின்னா வெப்சைட்ல நம்ம சாதாரண கம்ப்யூட்டர் சென்டர்ல போனோம்னா டிஎன் அக்ரிஸ்டேட் டாட்டு தமிழ்நாடுன்னு வரும், டிஎன் கவர்மெண்ட் ஜிஓவின்னு வரும், டாட்டு இன்னுன்னு வரும். ஸ்லாஷ் போட்டு மண் வளம் சாயில்னு கொடுத்தாலே அந்த வெப்சைட்டுக்குள்ள போயிடும். இந்த கொடுத்துருக்கோம், அதை பிரிண்ட் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயம் தெரிஞ்சுங்க. அப்பதான் நம்ம வந்து இந்த உரத்தை மட்டும் போட்டா போதும் அப்படின்னு தெரியும். இல்லைன்னா நம்ம தேவையில்லாம நமக்கும் ஒரு டவுட்டா இருக்கும், என்ன பயிர் போட்டோம் என்ன பயிர் போடல, நமக்கு என்ன உரம் போட்டோம், யார் சொல்லியே போட்டோம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொரு ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து மானியம் கொடுக்குது. யூரியா எவ்வளோ நம்ம மூட்டை நம்ம எவ்வளோ கொடுத்து வாங்குறோம்?
மூவாயிரம், மூவாயிரம்
யூரியா மூட்டை வந்து ஒரு மூட்டை மூவாயிரம் ரூபாய். ஆனால் நம்ம எவ்வளோ வாங்குறோம்?
முந்நூறுரூவா, இரநூத்தி எண்பது ரூபா,
இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி எழுபது ரூபா, மேக்ஸிமம் முந்நூறுரூவா கொடுத்து ஏதாவது ஒரு உரம் வாங்கிடுறோம். ஆனால் அரசாங்கம் எவ்வளோ செலவு பண்ணுதுங்க? ரெண்டாயிரத்தி எழுநூறுவா அறநூறுவா செலவு பண்ணுது ஒரு மூட்டைக்கு.
எழுநூறு.
நம்ம எத்தனை மூட்டை வாங்குறோம் நம்ம மனசுல வச்சுக்கோம். அப்போ கவர்மெண்ட் எவ்வளோ செலவு பண்ணுது? அதனால வந்து பயிருக்கு என்ன தேவையோ அந்த உரங்களை மட்டுமே போடுங்க, பரிந்துரை கொடுங்க. இதுல கடைசியா வந்து ஒரு காலம் கொடுத்துருக்காங்க, இது மட்டும் கொஞ்சம் பேர் படிச்சுக்கோங்க.
அதிக அளவு குறிப்பான பரிந்துரை: சுண்ணாம்பு அமிலம், அதிக அளவு பசுந்தாள் உரம், தோல் உரம் இடவும் பாசனம் நீர் தேங்குவதை தவிர்க்கவும்.
இது பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு மண்ணா இருக்கும், அதுல வந்து மேக்சிமம் நீங்க தொழில் போடுங்க அப்படிங்கிறாங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உயிர் உரங்களை வந்து அதிகமாக பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. நம்ம நெல்லுக்கு யாராவது ஜிப்சம் போடுவோமா? ஜிப்சம் வந்து இரநூறு இரநூறு கிலோ போட சொல்லியிருக்காங்க. ஜிப்சம் யாராவது போடுவோமா நம்ம?
ரெண்டு போடுவோம்.
கலைக்கு கலைக்கு போட்டுருவோம், நமக்கு தெரியும், அனுபவ ரீதியா தெரியும்.
கல்லை கல்லை
நெல்லுக்கு யாராவது போடுவோமா? போட மாட்டோம். நமக்கு வந்து பழக்கம் இல்லை, அது அனுபவ ரீதியா நமக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆனா நெல்லுக்கு வந்து நீங்க மொத ஓட ஓட்டுவீங்க இல்லையா, சேடை வச்சு மொத ஓட ஓட்டுவீங்க இல்லையா, அந்த டைம்ல போட்டு ஏக்கருக்கு இதுல ரெக்கக்னைஸ் வந்து ஏக்கருக்கு ஏக்கர் வந்து இரநூறு கிலோ கொடுத்துருக்காங்க பொதுவான பரிந்துரை. இல்ல ஒவ்வொரு சர்வே நம்பருக்கு தகுந்த மாதிரி மாறும். ஒரு ஐம்பது கிலோ அந்த மாதிரி என்ன வருதோ அதனுடைய அளவுல ஃபர்ஸ்ட் உழவுலயே போட்டீங்கன்னா நம்ம நெல் ஏற்கனவே அறுவடை பண்ணிருக்கோம்ல, கோடை அறுவடை பண்ணிருக்கோம் இல்லையா, அந்த அடித்தட்டு நெல்லுடைய கட்டை வந்து நல்லா மக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கூழா இருக்கு இல்லையா, வைக்க கூழா பதறு இருக்கு இல்லையா, அதெல்லாம் சில கொஞ்சம் நோயெல்லாம் இருக்கும். அந்த நோயெல்லாம் இந்த சல்பர் சுண்ணாம்பு, இந்த சுண்ணாம்பு சத்துடைய ஜிப்சம் வந்து சல்பர் சத்து இருக்கும், அதை வந்து அந்த நோய்களை அழிச்சிடும். நோய்களை அழிக்கவும் பயிர் தட்டைகளை மக்கவும் இந்த ஜிப்சம் பயன்படுது. அதனால அவசியம் வந்து ஃபர்ஸ்ட் உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடியே போட்டுருங்க. இல்லை அப்படியே தவிர்க்க முடியாத இடத்துல ரெண்டாவது உழவு முதல் உழவு ஓட்டிட்டு ரெண்டாவது ஓட்டுறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு ஜிப்சம் போடுங்க.
அவசியம் இந்த தமிழ் மண் வளத்தை வெப்சைட்ல நமக்கு நிலத்துல என்னதான் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை பிரகாரம் உரங்களை போடுங்க. ஏன்னா உரங்களுடைய விலைகள் அதிகம், நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வந்து மானிய விலை போக கிடைக்குது. அரசாங்கம் நிறைய என்ன பண்ணுது, மானியம் கொடுக்குது. அது தெரிஞ்சுங்க, சரிங்களா? அந்த வகையில வந்து மிக சிறப்பாக அந்த கூட்டத்தை நடத்திருக்கிற அண்ணன் வந்து தலைவர் வந்து மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.